Hi, welcome to our Lungi baby.
Hi channel.
இன்னைக்கு நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். இவங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த
வெக்கமா வருது.
என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்மார்ட் ஆர்டிஸ்ட் கிட் டிராயிங்.
கிட்டில டிராயிங் டிராயிங் நான் அதுல தண்ணில வந்து வச்சுக்கிறேன்.
ஆமா, நல்லா வந்து ஆல்ரெடி
இப்ப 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 என்ன இருக்கு பாத்துடலாமா? ஒண்ணுன்னா
ஒன்னொன்னா இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இது வந்து ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இருடா உட்காரு. இது வந்து ஆன்லைன்ல தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். ஏன்னா இது காட்டலாம் காட்டலாம். இதுல என்ன வரும்னா செவுத்து ஃபுல்லா கிறுக்கி வைக்கிறாங்க. சோ அதனால தயவு செஞ்சு அதை பண்ணாதம்மா, நான் ஒரு கிளிப் கூட வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கி கொடுத்துருக்கோம். இதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு நம்ம இப்ப பாக்கலாம்.
இப்போ ஒண்ணுன்னா பார்க்கலாம்.
ஒன்னொன்னா பாக்கலாம். டோரா, இது வந்து பேக்கோட
என்ன ஒரு அப்ப நான் தான் இருப்பேன்.
இது வந்து பேக்கோடய வருது. இருடா காட்டலாம். இது வந்து பேக்கோடய வருது. சோ இதுல இருக்கிற கிட்ல நம்ம என்னென்ன இருக்குதுன்னு பாக்கலாமா?
ஒண்ணுன்னா பார்க்கணுமா? நான் தான் இருப்பேனா?
ஓகே ஓகே, இரு இரு. ஃபர்ஸ்ட் வந்து டிராயிங் புக் கொடுத்துருக்காங்க.
Drawing book drawing book
ஆமா, டிராயிங் புக்
டிராயிங் இதுல இதெல்லாம் வரையல. தன் தன் வரையலாம். தன் வரையலாம் உங்களுக்கு தெரியுமில்லம்மா.
அவங்களுக்கு தெரியும்.
நான் தான் இருப்பேன்.
நெக்ஸ்ட் வந்து இது ஜம்போ வேக்ஸ் கிரையான். இதுல இது சின்ன கிரையான்ஸ். இது இது உள்ள வந்து நல்லா டுவெல் ஷேட்ஸ் இருந்துச்சு.
இங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன்,
இதுல வச்சு கா
இங்க பாருங்க.
கிரையான்ஸ்
கிரையான்ஸம்மா கொட்டிடாதம்மா கிரையான்ஸ்
ரொம்ப பண்றே நீ. ஆயில் பேஸ்டல்ஸ்ன்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு வகையான கிரையான்ஸ் தான்.
ஆயில் பிளேட்டர்
ஆல்ரெடி பிரிச்சு யூஸ் பண்ணி வச்சுட்டாங்க.
பாத்தீங்களா? குட்டி குட்டியா கியூட்டி குட்டி குட்டியா இருக்கு பாத்தீங்களா?
ஆயில் பேஸ்டல்ஸ் இது ஒரு
குட்டி குட்டியா இருக்கு.
உட்காந்து பேச வந்து இது ஒரு வகையான கிரையான்ஸ் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து நல்லா பேக்கிங்லாம் பண்ணி சூப்பராக கொடுத்துருந்தாங்க. கிரையான்ஸு, ஷார்ப்னர் அண்ட் ரப்பர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க.
Rubber normal
Normal sketch normal sketch ஒன்று கொடுத்துருந்தாங்க.
இது எனக்கு பிடிச்சது.
உட்காந்து பேசு, எது பேசினாலும் உட்காந்து பேசு. இங்க பாரு, இது நார்மல் ஸ்கெட்ச். இவங்க என்ன வந்து வீடியோ பண்ண விட மாட்டாங்க, பண்ண விட மாட்டாங்க. இவங்களே எல்லாத்தையும் எடுத்து காட்டணுமா, காட்டுறன்ற பேர்ல கிட்ட வந்து வந்து கேமராவை மறைச்சிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அடங்க மாட்டுறாங்க. நார்மல் ஸ்கெட்ச் இது வந்து நார்மல் பென்சில் ஒன்று பாக்ஸ் ஒன்று வந்துருந்தது இதுல.
அப்புறம் வந்து இந்த பேரு இது வந்து என்னன்னா
ஆமா, பெரிய கிரையான்ஸ் இல்லை, ஸ்கெட்ச் வாட்டர் கலர் பென்சில்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க.
செக்ஷி இந்த
இது வந்து வாஷபிள். ஐயோ,
என்னம்மா போட்டுட்டியா? அவனா உன் கடை முடிச்சா அரைச்சிருவணும் என்ன பண்ணா
இது வந்து ஸ்கெட்ச் தெரியுதா? இப்படி பண்ணனா விழுந்துருது. ஸோ அதனால இப்படியே காட்டுறோம். ஸ்கெட்ச் வந்து
உதவ மாட்டேன்.
வாஷபிள் ஸ்கெட்ச்னு சொல்லிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் இப்படி சாட்சி காமிட்டா கூட டப டபான்னு விழுந்துருது.
இது வந்து என்னன்னே தெரியல, பழக்கம் பென்சில். அப்புறம் ஒரு ரப்பர் வாங்கியிருந்தோம்.
கலர் கலர் பென்சில் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்துலயும்
ஒரு பெரிய ரப்பர் கொடுத்துருந்தாங்க, பெரிய ரப்பர் ரப்பர். அப்புறம் வந்து ஒரு டார்ப்னர் டார்ப்னர் கொடுத்துருந்தாங்க. டார்ப்னர் அது கூட எல்லாம் இப்படி இருப்பாங்களே, இப்படி அருப்பா இருப்பாங்களே, அது
ஆமா, இது இது வந்து கிரையான்ஸ் வந்துட்டு ரொம்ப மேல திட்டு திட்டா ஆயிடுச்சுன்னா இதை வச்சு நம்ம ஷேப்பு மார்க் எல்லாமே பண்ணிக்கலாம். தெரியுதா? தெரியுதா?
இங்க பாத்தீங்களா ரப்பர் தெரியுதா?
அந்த ஷேப் பண்ணலாம்.
தெரியுதா? நீ வந்து
நான் தெரிய நான் வந்து இவங்க ஸ்கூலுக்கு போயிருக்கும் போது இதை நான் அன்பாக்சிங் பண்ணி காமிச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன்.
தம்பி அவள்தான்
அவ்வளவுதானா? அவ்வளவுதானா? ரப்பர் காட்டிட்டேன், ஷார்ப்னர் காட்டியாச்சு. இதை நான் உட்காந்து இந்த வீடியோ பண்ணதுக்கு மேடமே உட்காந்து பண்ணிருக்கலாம். என்னை பேசவும் விடல, என்ன ப்ராடக்ட்ஸ் காட்டவும் விடல. இது வந்து அன்பாக்சிங் சொன்னீங்க தவிர நேத்தே இதுல வந்து அவங்களோட கலை ஓவியங்கள்லாம் வரைஞ்சாங்க. இது பாருங்க.
ஃபர்ஸ்ட் தண்ணி அவனே தண்ணி தண்ணி பூவு ஒன்று ஒரு பூ ரெண்டு பூ. எங்க அம்மா தான் இது வரைஞ்சாங்க. அழைச்சிருவேன்.
இது
இதுதான் எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா.
உங்க அப்பா எவ்வளவு நல்லா இருக்கிற பாருங்க. எல்லாத்துலயும் உட்காந்து கிறுக்கி கிறுக்கி இதை வந்து கொஞ்சம் இன்கம்ப்ளீட்டா வச்சிருக்காங்க.
இதுதான் நானும் சொன்னேன்.
சரி, இப்போ இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டல, இனிமே செவுத்துல கிறுக்க மாட்டல?
போயிட்டு இதுக்கு வரட்டேன்.
கிறுக்க கூடாது. இந்த பாரு செவருலாம் இப்ப பாரு அசிங்கமா இருக்கு. அப்புறம் வீடியோ பாக்குறவங்க வந்துட்டு இந்த பாரு செவருலாம் இப்படி கிறுக்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஆஹ் இதுக்கப்புறம் நீ இதுலதான் யூஸ் பண்ணணும், இதெல்லாம் தான் யூஸ் பண்ணணும், சரியா? இனிமே செவத்துல கிறுக்க மாட்டல்ல, இதுல வரையலாமா? என்ன பார்த்து சொல்லு, இதுல வரையலாமா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பெல் ஐக்கன் ஆன் பண்ணுங்க. அப்பதான் எங்க சேனல்ல தெரியும். பாய்.
எப்படி இவ்வளவு தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்க.
பண்ணிருங்க.
ஆமா, பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அப்டேட் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். அடுத்து எதனா வேற ப்ராடக்ட் வாங்கினாலும் நான் கண்டிப்பா இந்த மாதிரி அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன். So see you then.
Bye.